நேத்து tirunelveli யில அந்த ஆணவ படுகொலை, சாதி பெருமையில ஒருத்தன் வெட்டிருக்கான், கொன்றிருக்கான். சின்ன பையன் வெட்டி வெட்டி கொன்றிருக்கான். அதை பத்தி யாரா பேசுனா பத்தியா பேசுவானா பத்தியா பேச மாட்டான். திராவிட புடுங்கி உன் ஆட்சியில் தான்டா நடக்குது இது. நீ தான் சாதியை ஒழிச்சிட்டோம், சமத்துவத்தை கொண்டு வந்துட்டோம், எல்லாத்தையும் நிலைநாட்டிட்டோங்கிற. எங்க நாட்டின? எங்க நாட்டின? எத்தனை கொலை விழுந்திருக்கு உங்க ஆட்சியில் தானே? உங்க ஆட்சியில் தானே? அந்த இளவரசன் திவ்யா கொலையா? ஆ தமிழ் தமிழர் என்று பேசியவர்கள் எங்கே? யாரு ஆட்சியில இருக்கிறவ இவன். நான் வந்து அரியணையில உட்கார்ந்த பண்ண எங்கேயாவது எவனாவது சாதிக்காக கொலை பண்ணானா காட்டுறான், காட்டுறான்.
சரிங்கய்யா, அதிமுக ஆட்சியில இந்த மாதிரி வந்து நடக்கவே இல்லையா? திமுக பேருக்காவது சாதி ஒழிப்பு பேசுது. நீ சொல்ற மாதிரி திமுக ஒண்ணுமே வந்து கழுத்தலனே வச்சுப்போம். திமுக பேருக்காவது சாதி ஒழிப்பு பேசுது, சாதி கூடாதுன்னு சொல்லுது, சாதியை ஒழிக்கணும்னு சொல்லுது, இங்க வந்து சமத்துவம் தான் முக்கியம்னு சொல்லுது. அந்த கொள்கையில, திராவிட கொள்கையில நிக்குது. நீ என்னடா நிக்கிற? அதை சொல்லு முதல்ல. நீ எதுல நிக்கிற? தர்மபுரியில வந்து இளவரசன் திவ்யா சகோதரனான இளவரசன் வந்து மர்மமான முறையில வந்து செத்து போறாரு. அது கொலை தற்கொலைங்கிறத தாண்டி சீமான் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தான். என்ன ஸ்டேட்மெண்ட் தெரியுமா கொடுத்தான்? அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான், அவன் ஒரு கோலை அப்படின்னு சீமான் ஒரு இது கொடுக்குறான், ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான். சாதிய இன்னைக்கு குடிப்பெருமை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல உன்னைய வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய விவரம் தெரியாத முட்டாள்களான அல்லு சில்லுகிட்ட எல்லாம் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கு. இதான் கேட்டா இது வந்து குடிப்பெருமை. ஏடா மானங்கட்டவனே, நீ இந்த கேள்வி எல்லாம் யார்கிட்ட கேட்கணும்னா, தர்மபுரியில வந்து செத்து போனாரே இளவரசன், அதற்கு காரணமான உங்க பெரியப்பா உங்க கொய்யா ராமதாஸ் நீ கேட்கணும்.